வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. கணித மேதை ராமானுஜன் அவர்களை பற்றி இன்றைய பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் நாற்பது கல்வி, குறள் எண் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. கற்றவர்களுக்கு இந்த நாடு தான், இந்த ஊர் தான் அப்படின்லாம் கிடையாது. எல்லா நாடும் அவர்களுடைய நாடு தான், எல்லா ஊரும் அவர்களுடைய ஊர் தான். அவர்கள் எங்கு சென்றாலும் சிறப்பு பெறுவர், சிறப்பிக்கப்படுவர். கல்வி கற்றவங்களுக்கு அவ்வளவு ஒரு பெருமை. அந்த பெருமை மிக்க பெருமை தரக்கூடிய கல்வியை ஒருவர் வந்து இறக்கும் தருவாய் வரைக்கும், கடைசி காலத்து வரைக்கும் கற்றுக்கொள்ளாமல் இருக்கலாமா அப்படின்னு ஐயன் வந்து கேள்வி கேட்கிறார். இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. நாம் என்னதான் வந்து படித்திருந்தாலும் அது போதாது, நிறைய படித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி படிச்சுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் நம்ம வந்து ஏராளமான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம், நம்முடைய அறிவை பெருக்கிக் கொள்ளலாம், அதனை பலருக்கு எடுத்து சொல்லலாம். ஆக அறிவு தான் வந்து ஒரு சிறந்த ஆயுதம். அதை நாம் கூர்த்தீட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் வந்து நமக்கும் மகிழ்ச்சி தரும், மற்றவங்களுக்கும் மகிழ்ச்சி தரும். இப்போ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம், கணித மேதை ராமானுஜன் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். கணித மேதை ராமானுஜன் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஈரோட்டில் பிறந்தார். அவருடைய பூர்வீகம் கும்பகோணம். தாய் தந்தையர் ஊர்லாம் வந்து கும்பகோணம். அப்பாவுடைய தொழில் நிமித்தமாக அவர்கள் ஈரோடு சென்று அங்கு வசிக்கிறார்கள். அங்கு வந்து ராமானுஜன் பிறக்கிறார். மொத்தம் மூணு குழந்தைங்க பிறக்குது. அதில் வந்து மற்ற குழந்தைங்கள்லாம் இறந்து போகுது. ராமானுஜன் தான் வந்து ஒரு முதல் பிள்ளையாக இருந்து ஒரு மாமேதையாக வளர்ந்து மிக குறுகிய வயதில் இறந்து போனார். அந்த மாமேதை ராமானுஜன் அவர்களுடைய பிறந்த நாள் டிசம்பர் இருபத்தி இரண்டு.
ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு. அந்த பிறந்த நாளை சிறப்பிக்கும் விதமாகத்தான் இந்த பதிவு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சீனிவாசன் ஐயருக்கும் கோமல அம்மாளுக்கும் வந்து மகனாக பிறக்கிறாரு. அதன் பின்னர் அவங்களுடைய பெற்றோர் வந்து தொழில் நிமித்தமாக காஞ்சிபுரம் இடம்பெயர்றாங்க. அங்கு சில ஆண்டுகள் வசிக்கிறாங்க. அதன் பின்னர் மீண்டும் கும்பகோணமே வந்துடுறாங்க. ஆக காஞ்சிபுரத்தில் அவருடைய ஆரம்ப கல்வி பள்ளிக்கு போகிறாரு. அதன் பிறகு கும்பகோணத்தில் தான் வந்து மேல்நிலை படிப்பை படிக்கிறார். எஃப்ஏ என்று சொல்லக்கூடிய மேல்நிலை பள்ளியை படிப்பை கும்பகோணத்தில் முடிச்சுட்டு அதன் பிறகு சென்னை சென்று தன்னுடைய கல்லூரி படிப்பை தொடர்கிறார். கல்லூரியில் படித்து பட்டம் பெறுகிறார். அதற்கு முன்னால் அவர் வந்து பள்ளியில் படிக்கும் பொழுதே என்ன செய்கிறாரு, கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுடைய கணித புத்தகங்களெல்லாம் வாங்கி பார்க்குறாரு, படிக்கிறாரு. அந்த கல்லூரி மாணவனுக்கு இவர் வந்து சில விளக்கங்களை சொல்கிறார். அப்போவே வந்து லோனி அப்படிங்கிற ஒரு எழுத்தாளருடைய ட்ரிக்னாமெட்ரி அந்த புத்தகத்தையெல்லாம் வந்து இவர் படிக்கிறார். படிச்சுட்டு தனக்குள்ளே வந்து பல தீர்வுகளையெல்லாம் வந்து போட்டு பார்க்குறாரு. கணித அறிவை வளர்த்து கொள்கிறார். இப்போ வந்து அதனால் வந்து அந்த எஃப்ஏ என்ற சொல்லப்படுகின்ற மேல்நிலை படிக்கும் போல படிப்பில் அந்த மாவட்டத்திலேயே முதல் மாணவனாக தேர்ச்சி பெறுகிறார். அதன் காரணமாக அவருக்கு ஊக்கத்தொகை ஸ்காலர்ஷிப் கிடைக்கிது. அப்போ கல்லூரியில் போயிட்டு படிக்கிறாரு, இந்த ஸ்காலர்ஷிப்போடு படிக்கிறார். கல்லூரியில் என்ன செய்கிறாருன்னா கணிதத்தில் பல ஆராய்ச்சிகளை செய்கிறாரு, தீர்வுகள்லாம் சொல்கிறாரு. ஆனால் வந்து மற்ற பாடங்களில், மொழி பாடங்கள்லாம் அவர் வந்து தோல்வி உறுகிறார், ஃபெயிலாகிறார். அதனால் அவருக்கு வந்து ஊக்கத்தொகை கிடைக்கவில்லை. அதனால் வந்து அவருடைய மேற்படிப்பு முழுமை பெறவில்லை. இப்போ இந்த காலத்தில் இவருடைய கல்வி கணித அறிவெல்லாம் பார்த்துட்டு அவருடைய வழிகாட்டிகள் அவர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, அவருக்கு ஏதாலும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கப்பல் துறையில் ஒரு எழுத்தர் பணி வாங்கி கொடுக்குறாங்க. கப்பல் துறையில் எழுத்தர் பணி செஞ்சுக்கிட்டே வந்து என்ன செய்கிறாரு, கணித ஆய்வுகள் எல்லாம் செஞ்சிட்ருக்கிறார். இந்த கணித அறிவியல் ஆய்வுகளெல்லாம் பார்த்தவங்க ராமநாதன், கில்ஃபித் அப்படிங்கிற வெளிநாட்டுக்காரர், இவர்கள்லாம் வந்து இவரை வந்து இன்னும் இன்னும் மேற் படிப்புக்கு படிக்க வைக்கணும், பல ஆராய்ச்சிகளுக்கு ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, சேசு ஐயர் அவர் மூலமாக லண்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற ஜிஹெச் ஹார்டி அப்படிங்கிற கணித பேராசிரியர் அவருக்கு கடிதம் எழுதுகிறாங்க. அவருக்கு வந்து அந்த கடிதத்தோட சில கணித தேற்றங்களையும் அனுப்பி வைக்கிறார் ராமானுஜன். அங்கே லண்டன் பல்கலைக்கழகத்தில் கேம்பிரிட்ஜில் வந்து ஜிஹெச் ஹார்டியும் அவருடைய நண்பர் லிட்டில்வுட்டும் இதை படித்து பார்க்குறாங்க. படித்து இப்போ அவ்வளோவா வந்து குப்பையில் போடலான்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் ஒரு யோசனை, இன்னொரு முறை படித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அதை படித்து பார்க்குறாங்க. படித்து பார்த்து வியந்து போகிறார்கள். இப்படி ஒரு மாமேதை இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிறாரா, அவரை வந்து நம்ம இங்கிலாந்துக்கு வர சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி அதற்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நம்முடைய கணித மேதை இங்கிலாந்து செல்கிறார். இந்த லண்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் போயிட்டு ஒரு படிப்புக்காக சேர்றாரு, ஆராய்ச்சி படிப்புக்காக. அங்கே வந்து ஹார்டியோடையும் லிட்டில்வுட்டோடையும் இவர் நண்பராக சேர்றார். ஒரு நான்கு ஆண்டுகள் ஜிஹெச் ஹார்டியுடன் சேர்ந்து ஏராளமான கணித தேற்றங்கள், அதாவது ஏறத்தாழ ஒரு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கணித தேற்றங்களை உருவாக்குறார். இதற்கு முன்னால் தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயதில் ஒன்பதே வயது ஜானகியோட அவருக்கு திருமணமும் நடந்து முடிஞ்சிருது. லண்டன் கேம்பிரிட்ஜில் வந்து அவர் ஆராய்ச்சி படிப்பு பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதே அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகுது. இங்கே தான் அவருக்கு சிக்கல் ஆரம்பிக்குது. ஒரு மாமேதை நோய்வாய்ப்படுகிறார். அப்புறம் பல மருத்துவமனைகளில் சென்று சிகிச்சை எடுக்கிறார், பலன் அளிக்கவில்லை. முடிவில் தன்னுடைய தாய் நாட்டிற்கு திரும்பி ஓய்வு எடுக்க வேண்டியதுதான் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கப்பல் மூலமாக மும்பை துறைமுகத்துக்கு வந்து அதன் பிறகு ரயில் மூலமாக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை அடைகிறாரு. அங்கே வந்து ஏராளமான பேர் அவரை வரவேற்கிறாங்க. அந்த மாமேதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் இந்த உலகை விட்டு பிரிகிறார். ஆனால் அவருடைய ஒரு கணித ஆய்வு அது இன்றளவும் பயன்பட்டு வருகிறது. அவருடைய மூவாயிரத்துக்கு மேற்பட்ட கணித தேற்றங்கள், கணித ஆராய்ச்சி நூல்கள் அதையெல்லாம் வந்து ஒரு புத்தகமாக எழுதி வச்சுருந்தார். அதையெல்லாம் வந்து தொராப்ஜி டாட்டா அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து புத்தகமாக வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கணித மேதை ராமானுஜன் மிக குறுகிய வயதில் முப்பத்தி மூணே வயதில் இந்த உலக விட்டு நீங்குகிறார். ஆனாலும் அவர் என்றும் இந்த மண்ணில் கணித உலகில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். அவருடைய புகழ் வாழ்க என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி விடைபெறுகிறேன். கணித மேதை உடைய பிறப்பு திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போன்ற ஏராளமான தகவல்களுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.